ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான குட் மார்னிங். எல்லாருமே ஒரு செம்மையான ஒரு குட் மார்னிங்கோட இந்த லைவ் வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்ட போற சாரியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100% பியூர் காட்டன் saree. பியூர் காட்டன் saree மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தி, அது மட்டும் இல்லாம நல்ல உங்களுக்கு செல்ஃப்லேயே பிளவுஸும் வரும். Saree பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கு. Saree border ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ல ஜரி ஒர்க் மோட்டிவ் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லீவ் டிசைன்ல மீனாகரி ஒர்க் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான். எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமேசிங் கலெக்ஷனான ஒரு காட்டன் saree collection தாங்க. ஒரு சூப்பரான ஒரு காட்டன் saree collections தான் நம்ம பார்க்க போறோம்.
பெரிய பேராடா.
பாத்தீங்கன்னா ஒரு 100% பியூர் காட்டன் sarees எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுத்தமான ஒரு ஒரிஜினல் காட்டன் sarees. காட்டன் சாரீஸ்லயே ஸ்பெஷலி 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 ஒர்க் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜரி ஒர்க், ரெண்டு சைடுமே நல்ல ஒரு பார்டரிங் ஒர்க்கும். அது மட்டும் இல்லாம கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸும், சாரி செல்ஃப்ல பிளவுஸ் நல்லா பாத்துக்கோங்க. இதுதாங்க பல்லு, நல்லா பாத்துக்கோங்க. பிங்க் கலர்ல தான் பல்லு. சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட கலர்லயே வரும். எனக்கு பிளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, பல்லு தெரியலன்னு தயவு செஞ்சு யாருமே ரிட்டர்ன் பண்ணாதீங்க, கம்ப்ளைண்ட்டும் பண்ணாதீங்க. பாத்தீங்கன்னா saree ஃபுல்லாவே நல்ல ஒரு ரவுண்ட் மோட்டிவ்ல, மீனாக்கரி ரவுண்ட் மோட்டிவ்ல உங்களுக்கு saree ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல பார்டரிங் ஒர்க். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree தான். Not at all sky blue colour saree மட்டும்தான் இதுல விஷயம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
பிரவீனா அருள்ராஜ் ஹாய்.
யாருன்னா பிரவீனா அருண்ராஜ் மேம், ரொம்ப ரொம்ப அருள்ராஜ், பிரவீனா அருள்ராஜ் மேம் ரொம்ப ரொம்ப பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன்.
பிரவீனா அருள்ராஜ். அருள்ராஜ்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரியில saree ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு லீஃப்ல டிசைன் மோட்டிவ் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல.
செம்ம கலெக்ஷன்.
Saree பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப்ல உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பார்டரிங் ஒர்க், ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கலர்ல பார்டரிங் ஒர்க். Saree பாத்தீங்கன்னா செல்ஃப்ல பல்லு, சாரி கான்ட்ராஸ்ட் பல்லு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செல்ஃப்லயே பிளவுஸும் கொடுத்துக்கிறாங்க. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இந்த சாரிக்கு நீங்க எந்த விதமான பிளவுஸ், ஒரு ஃபுல் வாயில் பிளவுஸ், ஒரு காட்டன் பிளவுஸ், கலம்கரி பிளவுஸ், எல்லா பிளவுஸுமே இந்த சாரிக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இதுல வந்து எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. எந்த கலர் வேணா நீங்க இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரான ஒரு பாதாம் கிரீன் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். பாதாம் கிரீன் கலர் சாரிக்கு என்ன ஒரு செம்மையான காம்பினேஷன் கொடுத்துருக்கேன்னா,
ரவீனா அருள்ராஜ், ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்குங்க.
Thank you so much ma'am. சாரியோட ரேட் நல்லா கேட்டுக்கோங்க. 499க்கு உங்களுக்கு பியூர் காட்டன், ஒரிஜினல் 100% பியூர் காட்டன் காமிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே நார்மல் வாஷ் saree. நீங்க கஞ்சி போட்டு அலசணுமா, ட்ரை வாஷ் கொடுக்கணுமா, கண்டிப்பா வேணாம். அயன் பண்ணி கூட இந்த சாரீஸ் எல்லாம் கட்ட வேணாம். நீங்க தாராளமா நீங்க எப்ப யூஸ் பண்ற மாதிரி நார்மல் வாஷ் யூஸ் பண்ணிட்டு இந்த சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணிக்கலாம். இப்ப பாத்துட்டு இருக்க saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாதாம் கிரீன் கலர்ல ரெண்டு சைடுமே உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பல்லு. பல்லு இங்க பாத்தீங்களா, பார்டர்ல கூட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செல்ஃப்லயே உங்களுக்கு பல்லு and blouse.
Vani Vijay, Vani Vijay, hi ma'am.
Vani Vijay ma'am ரொம்ப ரொம்ப பெரிய hi.
Cotton saree super ma'am.
Thank you so much ma'am. நீங்களும் புக்கிங் எடுத்துக்கோங்க. saree பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு, செல்ஃப்ல பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் டிசைன், நல்ல ஒரு ஆப்பிள் பெண்ணை நீயாரோன்ற மாதிரி ஒரு செம்மையான ஒரு ஆப்பிள் டிசைன் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா, சாரி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மங்களகரமான மஞ்சள், அப்படி ஒரு செம்மையான மஞ்சள் கலருக்கு உங்களுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் saree தாங்க காமிச்சிட்டு இருக்கேன். சாரியோட ஃபுல் வியூ பாத்திரலாம். சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு அழகான ஒரு வியூ பாத்தீங்களா. ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு செம்ம டார்க் ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க், பார்டரிங் ஒர்க்ல கூட நல்ல ஒரு அழகான ஃபிளவர் மோட்டிவ் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு saree ஃபுல்லாவே ஒரு ஃபேன்சி லீஃப் டிசைன், ஒரு அழகான ஒரு லீஃப் டிசைன் கொடுத்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி லீஃப் டிசைன். அது மட்டும் இல்லாம சாரியோட கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல முந்தி, அதே மாதிரி உங்களுக்கு செல்ஃப்ல பிளவுஸும் கொடுத்திருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அழகோ அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரிக்கு என்ன கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு one side border concept saree. நல்ல ஒரு ஒன் சைடு மட்டுமே உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாரியோட ஒர்க் பார்த்த சாரியோட ஒர்க்கிங் பார்த்தரலாம். பாத்தீங்கன்னா இது வந்து one side border concept saree. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு, எப்படி சொல்றதுன்னா, நான் ரோடு எப்படி சொல்லுவீங்க?
ரோடா? ரோடுன்னு தான் சொல்லுவாங்க. சாலை.
தார் ரோடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அது எப்படியோ ஒண்ணு சொல்லுவாங்களேண்ணா,
ரோடு என்னன்னு சொல்லுவாங்க? ரூட்டா?
இந்த எப்படியோ சொல்லுவாங்களே, இப்ப நான் என்ன சொல்றது அண்ணா, இந்த
இப்போ நான் என்ன சொல்கிறது?
One way, one way.
highway Highway நீங்கெல்லாம் தெரியல, நீங்க எல்லாம் வேஸ்ட்.
அடேங்கப்பா, எங்க ரோடு என்ன சொல்றது?
Highway road இப்படிதாங்க இத்தினூண்டு இருக்கும்.
நாங்கள் என்ன
எங்க ஊர்ல ஹைவே ரோடு இப்படிதாங்க இருக்கும். இந்த கேம் விளையாடும் போது இந்த ஹைவே ரோடெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நெளி நெளியான ஒரு டிசைன்ல ஹைவே ரோடு. எனக்கு இதை பார்த்தா ஹைவே ரோடு மாதிரி தாங்க தெரியுது.
ஐயோ! ஏங்க எக்ஸாம்பிளுக்கே நெறையா விஷயத்த சொல்லலாம்.
நல்லா
ரோடு, ஹைவேஸ்ன்னு.
ரோடு மாதிரி தான் இருக்கு, தப்பு சொல்ல முடியாது.
நிஜமா இது ரோடு மாதிரி தானே இருக்கு. இங்க பாருங்க, எங்க ஊர்ல எல்லாம் ரோடு இந்த மாதிரி தான் இருக்கும், கார் இந்த மாதிரி தான் போகும், அந்த மாதிரி தானே இருக்கு.
ஆனா அது ஹைவே ரோடுன்னு சொன்னாதான் மனசு ஏத்துக்கும். ஒன் வே ரோடு மாதிரி தான் இருக்குது.
ஒன் வே ரோடு அப்படிதானே இருக்கு. பாத்தீங்களா, நான் சொன்னது யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்களோ எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சூப்பரான one side பார்டர்ல.
Arulmozhi Mani, awesome collection, super collection, affordable price. God bless you.
Thank you so much Anna, thank you so much Anna and அக்கா, யாரா இருந்தாலும் okay, thank you so much. பாத்தீங்களா, ஒரு செம்மையான ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு சின்ன பார்டர், ஒன் சைடு பார்டர்லயுமே ஒரு நீட்டான ஒரு சூப்பரான ஒரு சின்ன பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே ஆல் ஓவர் the saree ஃபுல்லாவே நல்ல ஒரு blue colour and blue, blue and blue காம்பினேஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு ப்ளூ கலர்லயே ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 plus shipping. Offer value இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான் மக்களே. எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரியும் சேம் அந்த ஒன் சைடு பார்டர் கான்செப்ட்லயே பார்க்க போறோம். ஒரு அழகான one side way concept, I mean one side border concept அதுலயே பார்க்க போறோம். Saree பாத்தீங்களா, இந்த saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் saree, ஒரு செம்மையான ஒரு ஆரஞ்சு கலர் சாரிக்கு உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு அழகான மெரூன் கலர்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெரூன் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 plus shipping. Offer value இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree. என்னுடைய ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட், எப்பயுமே favourite அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செம்மையான ஃபேவரட் கலர் தான்.
Prema இருப்பா. Prema Bala, super saree.
Thank you so much sister.
Saree online AC அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று கல்யாண காட்டன் படம் வந்து வாட்ஸ்அப் கேட்டிருந்தேன். வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்களாமா, பார்க்கவே இல்லைங்களாம்.
மேம், நான் சொன்னேன்ல 250 அன்றி இருக்குது, கண்டிப்பா பார்த்து இன்னைக்கு உங்களுக்கு சோல்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரிக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல உங்களுக்கு நேவி ப்ளூல ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 plus shipping. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப்லயே பல்லு, அதே மாதிரியே உங்களுக்கு செல்ஃப்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுல கூட ஒரு அழகான ஒரு கோலம் டிசைன் இருக்க மாதிரி நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கோலம். பாத்தீங்கன்னா இந்த சிக்கு கோலம்லாம் இப்ப யாருமே மேக்சிமம் போடுறதே கிடையாது. அந்த மாதிரி அழகான ஒரு சிக்கு கோலம் டிசைன்ல உங்களுக்கு கோலம் டிசைன்ல உங்களுக்கு பிரிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர்ல ப்ளூ கலர்ல வேவிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாக்லேட் கலர் saree தான். நல்ல ஒரு சூப்பரான சாக்லேட் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேஞ்ச் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 499க்கு பியூர் காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ் யாருமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு மார்க்கெட்ல தரவே மாட்டாங்க. 100% பியூர் காட்டன். இதை நீங்க எங்க வேணா போய் ப்ரூவ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சுத்தமான ஒரு பியூர் காட்டன் saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பாக்குற saree நல்ல ஒரு அழகான ஒரு சாக்லேட் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபிளவர்ல டிசைன் மோட்டிவ் கொடுத்துருப்பாங்க.
வாவ்!
அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான ஒரு பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான செல்ஃப் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் பேஸ்டல் கலர் பிடிக்குமோ எல்லாருமே இந்த saree தாராளமா புக் பண்ணிக்கலாம்.
எனக்கு
எனக்கு காலையில் பல்லு விளக்குறப்ப அந்த பேஸ்ட்டு தாங்க பிடிக்கும். பேஸ்டல் கலர்லாம் பிடிக்காதுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா
எனக்கு இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சாணி கலர்.
அபி மேடம்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாத கலர் வந்து பிடிக்குமா.
அது மென்ஷன் அப்படிதான் சொன்னேன்.
நெக்ஸ்ட் பார்க்க போற பாத்தீங்கன்னா சாரியோட ஒர்க் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபிளவர் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குதுல்ல கலர்.
பார்டரிங் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட ஒரு சூப்பரான ஒர்க். பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லு, பிரீமியம் காட்டன் சாரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான காட்டன் சாரீஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க.
அந்த
சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 plus shipping. Offer valued இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி நம்மளுடைய ரோட்வே சாரி தான்.
மூடு ஃபோனில் பேசுறது.
ஆக்சுவலி இது வந்து ரோடு கிடையாதுங்க. இது என்ன டிசைன் எனக்கு சொல்ல தெரியல.
நீங்க பேசுங்க.
ஒரு சூப்பரான ஒரு அழகான சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலர் saree தான். ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலர் saree பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு உண்மையாவே. ஒரு ராணி பிங்க் கலர் சாரிக்கு saree ஃபுல்லாவே நல்ல ஒரு சூப்பரான டிசைனிங் ஒர்க். அது மட்டும் இல்லாம ரெண்டு சைடுமே சாரி ஒன் சைடு பார்டர் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர்ல பல்லு, அதே மாதிரியே டார்க் மெரூன் கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த ஆங்கிள் செட்
ஒரு இடத்துல நின்று பேசுறா, இங்கிட்டு போற அங்கிட்டு போற.
பாத்தீங்கன்னா உண்மையாவே ரொம்ப கஷ்டமான விஷயங்க. எனக்கு பின்னாடி கேமரா நின்னு இந்த பக்கம் போகாத அந்த பக்கம் போகாத, இப்படி நில்லு, அந்த பக்கம் பேசு, இப்படி பேசு. எனக்கு டேபிள் போட்டு கொடுத்துட்டா அந்த இடத்துல அப்படியே நின்னுக்குவேனா, டேபிள் வேற இல்லையா, அதனால இந்த பக்கம் அந்த பக்கமும் கால் போயிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree. இது வந்து சாதாரணமான ஒரு ஸ்கை ப்ளூ கிடையாது. ஸ்கை ப்ளூலயே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ ஷேடிங் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மையான ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் களைச்சு போட்டு போயிட்டாங்க.
நல்ல ஒரு பாக்ஸ் பாக்ஸ் மோட்டிவ்ல உங்களுக்கு நெளி நெளியான ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பத்தி நம்ம சொல்லியே ஆகணும்.
கட்டுறா.
ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பல்லு ஒர்க். அது மட்டும் இல்லாம செல்ஃப்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு orange colour saree. Orange colour சாரிக்கு உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஓப்பன் வியூ பாத்திரலாம்.
இந்த சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தரலாம். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரியோட பார்டரிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா சரி 499, 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
மறுக்கா சொல்லு, மறுக்கா சொல்லு. சரி சரி, இன்னொரு டைம் சொல்லியிருப்பா.
499 பிளஸ் ஷிப்பிங்க. இப்போ புரியுதா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான orange colour saree. Orange colour சாரியே நல்லா ஒரு செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 plus shipping. Offer value இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நாங்க போன லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கு யார் யார் ஊர்ல என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுல வந்து வின் பண்ணது வந்து யாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ வந்து நான் சொல்லிடுறேன், இந்த கிவ் அவே ஆஃபர்ல வின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா
ரேவதி பழனி மேம் வந்துட்டாங்க.
ஹாய் மேம், இந்த கிவ் அவே ஆஃபர்ல வந்து யாருடைய ஊர்ல என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்ட கிவ் அவே ஆஃபர்ல வந்து என்னது
ஹாய் சுகி, சாப்பிட்டீங்க? ரேவதி பழனி ஹாய் சுகி, சாப்பிட்டியா?
சாப்பிட்டாங்க மேம். இருங்க, நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்கேனே, குழப்பாதீங்கண்ணா. அந்த கிவ் அவே ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா Rosie ma'am, my favourite customer Rosie ma'am தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க.
காட்டு புஜ்ஜி.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஊருடைய ஸ்பெஷல் வந்து மேக்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குழுக்கள்லாம் அவங்க பேர் தான் வந்துச்சு. அதை விட ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா அதை வந்து நான் நாளைக்கு சொல்றேன். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கிவ் அவே ஆஃபர்ல வின் பண்ணாங்க. கிவ் அவே ஆஃபரோட கிஃப்டிங் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு போகும். அவங்கள வந்து நாங்க உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டும் போது அந்த கிவ் அவேவோட கிஃப்ட் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா ஷோ பண்றேன் லைவ்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன்,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நிறுத்து நிறுத்து. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். Prema S 599 24 hours saree offer போட்டிருந்தீங்க, கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். எந்த சாரின்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க.
ஓகே.
நான் வாட்ஸ்அப் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன்.
ஆனால் வாட்ஸ்அப் பார்க்கறதுக்கு கொஞ்சம் தாமதமாகுங்க, தப்பாக எடுத்துக்க வேணாம். மெசேஜஸ் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி ஒரு சூப்பரான ஒரு ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு கோழியோட இறகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு கோழியோட இறகு தான் நான் இப்படி பார்த்திருக்கேன். நல்ல ஒரு கோழியோடைய இறகு மாதிரி ஒரு செம்மையான ஒரு டிசைன். பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்களா. சாரி இந்த மற்ற எந்த சாரிலையுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் இந்த சாரியில இருக்கும். இந்த சாரியோட பல்லு தாங்க அது. நல்ல ஒரு சூப்பரான சிக்கு கோலம் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வில்லேஜ் சைட்ல நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் ஒர்க்கிங் சாரின்னு சொல்லலாம். இந்த சாரி எல்லாம் பார்த்தா ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜ் சைடு தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வில்லேஜ் சைடிங் ஒர்க்கோட இந்த சாரீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகோ அழகான ஒரு பிங்க் கலர் சாரி தான். ஒரு சூப்பரான பிங்க் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு grey colour, double side grey colour, double side border அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு டபுள் சைடு பார்டர்ல உங்களுக்கு கிரே கலர்ல டிசைனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒரு கோலம் டிசைன்.
நான் வந்து சும்மா சொல்றேன்னு நினைச்சுக்கூடாதுல்ல. Saree பாத்தீங்களா? எனக்கு இந்த saree எல்லாம் பார்த்தா கோலம் டிசைன் மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. அதனால ஒரு கோலங்கள் கோலங்கள் அந்த மாதிரி பாட்டுலாம்
கோல டிசைன் சொல்ல மட்டும் தெரியும், போட தெரியாது தானே.
ஏ கோலங்கள்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அதுதானே நானும் சொன்னேன்,
கோலங்கள்.
ஆமா இருக்கு.
கோலங்கள் கோலங்கள் தேவயானி சீரியலோட நாடகம். அந்த மாதிரி இந்த saree எல்லாம் பார்க்கும்போது இந்த பார்டரிங் ஒர்க்ல கூட ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் கோலம் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது எல்லாமே வந்து ஒரு செம்மையான ரங்கோலி டிசைன்ஸ் கோலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு ஒர்க்கிங் பாத்தீங்கன்னா பல்லு ஒர்க்கிங்ல கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு செம்மையான சிம்பிள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான். அதனால எல்லாருமே மிஸ் பண்ணாம இந்த நாளுடைய ஆஃபரை வந்து வின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு அழகோ அழகான ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் saree தான். இந்த சாரியோட டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த சீரியலையுமே ஒரு கொண்டு வராத ஒரு டிசைன்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த சாரியோட ஓப்பன் வியூ வந்து நம்ம பார்த்துடலாம்.
ஓ முருகா.
ஒரு அழகான ஒரு டார்க் ராணி பிங்க் சாரியில உங்களுக்கு saree ஃபுல்லாவே நல்ல ஒரு எலிஃபன்ட் மத்தளம் அந்த மாதிரி ஒரு டிசைனிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ல பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க.
ஆர்டி சக்தி 499 saree கேட்டால் ரெஸ்பான்ஸ் பண்ணலை.
ரெஸ்பான்ஸ் நான் கேமரா விட்டு அந்த பக்கம் போயிருப்பேன். இப்ப ரெஸ்பான்ஸ் பண்ண பாருங்க. அக்கா உங்க மெசேஜ் வந்து 210வது மெசேஜா இருக்குக்கா. கண்டிப்பா அந்த முன்னாடி இருக்க 200 மெசேஜ் இல்லைன்னா பின்னாடி இருக்க மெசேஜ் முடிச்சுட்டு கண்டிப்பா வந்து உங்க மெசேஜை நான் பாக்குறேன்க்கா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ராணி பிங்க் கலர் சாரியில ஒரு செம்மையான ஒரு மணப்பெண் அலங்காரத்துக்கு தேவையான ஒரு கல்யாண வெப் வந்து கிரியேட் பண்ற மாதிரி ஒரு செம்மையான ஒரு saree தான் இந்த saree. ஏன் நான் கல்யாண வெப்னு சொல்றேன்னா இந்த சாரியோட பார்டரிங் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஆக்சுவலி ஜூம்ல வந்து இந்த saree வந்து நான் பார்டரிங் ஒர்க் காட்டுறேன். பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரியில எந்த அளவுக்கு ஒரு அழகான பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. உண்மையாவே இந்த saree வந்து எனக்கு பர்சனலா வந்து அவ்வளவு பிடிச்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் saree, traditional சாரின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் இந்த saree வந்து பார்க்கும்போது உண்மையாவே ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஒர்க்கிங் இருக்க சாரின்னே சொல்லலாம். உண்மையாவே இந்த saree எனக்கு பர்சனலா வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு. இந்த saree maximum நானே கூட பை பண்ண வாய்ப்பு அதிகமா இருக்கு. நல்ல ஒரு தக்காளி கலர், ட்ரெடிஷ்னல் ஒர்க் இந்த மாதிரி கலர்லாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அபிராமியோட ஒரு ஃபேவரட் கலர்.
ம்.
அபிராமிக்கு வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
499.
பாத்தீங்களா? இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
This is blouse.
This is blouse. உங்களை மாதிரி தான்.
This is the plan.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு pastel colour saree. Pastel colour சாரியில நல்லா உங்களுக்கு saree ஃபுல்லாவே பேஸ்டல்.
ப்ரைஸ் எவ்வளோ?
நான் இன்னும் 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் கலர் saree. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு சூப்பரான செல்ஃப்லேயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ். saree ஃபுல்லாவே உங்களுக்கு கிரீன் கலர்ல ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான் மக்களே. யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் சொல்லலாமா, இதை வயலட் சொல்லலாமா?
லாவெண்டர்னு சொல்ல முடியாது.
லாவெண்டர்லாம் சொல்ல முடியாது, அபிராம் மேம் சொல்லிட்டாங்க. அதனால அந்த கலர் வந்து நான் சொல்ல மாட்டேன். அபிராம் மேம் வந்து இப்போ எங்கள் டீமோட ஒரு ஹெட்டாக ஆயிட்டு இருக்காங்க. இங்கே சொல்கிற கலர் தான்.
ஐயோ! ஆ ஆ.
இங்கே ஒரு கலர் இல்லைன்னா அந்த கலர் இல்லை, இந்த கலர் இருக்குதுன்னா அது கண்டிப்பாக இருக்கும்.
ஏங்க இது மாதிரி பொருளை?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் saree தான். ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் saree தான். saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஒரு வயலட்ல உங்களுக்கு saree ஃபுல்லாவே டிசைன். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பல்லு, ஆரஞ்சு கலர்லயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் தரல, செல்ஃப்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 100% பியூர் காட்டன், நல்லா ஒரு சாஃப்டான காட்டன். மொட மொடன்னு தூக்கிட்டெல்லாம் இருக்கணும்ல. பார்த்தீங்கன்னா இந்த saree நான் எப்படி போட்டு கசக்கிறேன்னு அந்த அளவுக்கு எனக்கு பீச் வந்து அவ்வளோ அழகா வருது. சாரியோட ரேஞ்ச் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 499 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் saree. எல்லோலயே நல்ல ஒரு எல்லோலயே இது வரைக்கும் பார்க்காத காம்பினேஷன் சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் saree. நீங்க வேற பண்ணி இந்த சாரியா எடுத்து கொடு, எப்படி போய் எடுக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எல்லோ கலர் சாரியில நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டு சைடுமே ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. saree பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங். யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree ஒரு செம்மையான ஒரு மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு சட்னின்னு சொல்ல முடியாதுங்க. இதை பார்த்தா எனக்கு புதினா கீரை கலர் தான் ஞாபகம் வருது.
புதினா சட்னி.
புதினா சட்னி எனக்கு தெரிஞ்சு இந்த கலர்ல செய்யலை யாரும், எனக்கு தெரிஞ்சு யாரும் செய்யல, ஒருவேளை செய்யறவங்களும் இருக்கலாம்.
ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் saree தாங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் சாரியில saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஒரு ரவுண்ட் மோட்டிவ் டிசைன்ல, அது மட்டும் இல்லாம ஒரு அழகான பார்டரிங் ஒர்க். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமேசிங்கான இந்த மாதிரி அழகான கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பார்டரிங் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பல்லு, இந்த மாதிரி ஒரு அழகான பல்லும் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், சாரி saree முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி, பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செல்ஃப்ல முந்தி கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா the great, எங்க கடையோட கிரேட் கிடையாது, ஒரு சூப்பர் மாடல்.
சாமி அது சொல்லாதீங்க ப்ளீஸ். நான் போட்டதுன்னு சொல்லாதீங்க.
எங்க கடையோட ஒரு சூப்பர் மாடல் வேர் பண்ண saree தான். ஆக்சுவலி இந்த saree வந்து எங்க ரீல்ஸ் பேஜ்ல ஷார்ட்ஸ் பேஜ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். ஒரு சூப்பரான மாடல் வேர் பண்ண saree தான். இந்த saree வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அபிராமி மேம் வந்து அவங்க ஓன் யூஸ்க்காக எடுத்த saree தான். ஒரு சூப்பரான என்ன கலர் மேடம் இது வேர் பண்ணீங்கல்ல?
ப்ளூங்க.
ப்ளூ கலர்ல உங்களுக்கு நேவி ப்ளூ ஒர்க்கிங்ல பார்டரிங்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்லயே உங்களுக்கு பார்டரிங் ஒர்க். saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ஒரு ப்ளூ கலர் பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான பல்லு, ஐ மீன் கான்ட்ராஸ்ட், ஒரு லிட்டில் பைட் கான்ட்ராஸ்ட் ஃபினிஷ்டா வர மாதிரி உங்களுக்கு பல்லு, செல்ஃப்ல பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங்கான நல்ல ஒரு பீச் கலர் saree.
அப்படியே வந்து உட்காந்துட்டேன்னு இல்லைண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பட்ரோஸ் கலர் saree தான். ஒரு அழகான ஒரு பட்ரோஸ் கலர் இல்லைன்னா லோட்டஸ் கலர் ரெண்டுமே சொல்லலாம். இந்த saree வந்து ரெண்டுக்குமே வந்து ஆப்ட் ஆகக்கூடிய ஒரு saree தான். saree ஃபுல்லாவே நல்ல ஒரு டிசைன்ஸ், நல்ல ஒரு முக்கோண டிசைன்ல உங்களுக்கு saree ஃபுல்லாவே டிசைன்ஸ். அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான மாங்கால உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லயே பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரிக்கு உங்களுக்கு ரெட் கலர்ல பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
சரி சொல்லுங்கண்ணா.
என்னாச்சு
நல்லா இருக்கு, சாப்பிட்டுங்க. லைவ் போட்டுட்டு இருக்காங்க.
மேடம் பல்லு இல்ல முந்தி.
நானும் ஆர்டர் பார்த்துட்டு இருக்கேண்ணா.
பல்லு முக்கு வாய் என்னம்மா நீ?
ரேவதி பழனி மேம்.
ரேவதி பழனி மேம் ரொம்ப ரொம்ப thanks ma'am. உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
அண்ணா
ஆக்சுவலி நான் வந்து அதை சொல்றேன். பல்லுனாலும் முந்தினாலும் ஒரே மீனிங் தான் வரும். அது வந்து எப்படி தெரியுமா சொல்றது, நான் தமிழ்ல சாலைன்னு தான் சொல்லுவேன், இங்கிலீஷ்ல ரோடுன்னு சொல்ல மாட்டேன்.
அண்ணா யூடியூப் தானே வீடியோ கால் போனா?
அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது வந்து. Thank you for the valuable
அண்ணா இல்லைண்ணா இப்போண்ணா reels
அண்ணா எனக்கு டீ
comments ma'am.
முடிச்சுட்டு வந்து என்கொயரி பார்த்துட்டு இருக்கேண்ணா.
கொண்டாங்க.
சகோதரி வீடியோ போட்டு
ஒரு செம்மையான வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Saree பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூல உங்களுக்கு நல்ல ஒரு செம்மையான ஃபேன்சி ஒர்க்கிங் இருக்க saree தான். சாரியோட முந்தி ரேவதி மேம் சொன்னனாலேயே சொல்றேன். சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செல்ஃப்லயே முந்தி, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செல்ஃப்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் மட்டும்தான். யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அம்மா லிங்க் போட்டு நம்பரே இருக்குதாம்மா என்கிட்ட.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான
ஆமா அம்மா நம்பர்
எல்லோ கலர் saree தான். ஒரு சூப்பரான எல்லோ கலர் சாரிக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு நல்ல ஒரு பிரவுன் கலர்ல ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க.
நான் அப்புறமா கால் பண்ணி
Saree ரெண்டு சைடுமே நல்ல ஒரு பிரவுன் கலர்ல ஒர்க்கிங் கொடுத்த சாரீஸ் தான்.
நான் பேசிக்கிறேன் நீங்க.
இது வந்து ஆக்சுவலி எல்லோ கலர் saree கிடையாது, ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ கலர் இல்லைன்னா மஸ்டர்ட் கலர் சொல்லலாம்.
மூணு சொல்லி வந்தானே நான்
ரெண்டு கலருக்குமே ஆப்ட் ஆகக்கூடிய ஒரு saree தான்.
நம்பர் அனுப்பிச்சிருக்கீங்களா?
Saree பாத்தீங்களா ஒரு சூப்பரான, ஒரு நிமிஷம்.
ஓகேங்க.
Saree பாத்தீங்களா ஒரு சூப்பரான நல்ல ஒரு மஸ்டர்ட்ல எலிஃபேன்ட் டிசைன் saree ஃபுல்லாவே எலிஃபேன்ட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மத்தளம் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒர்க்கிங். அது மட்டும் இல்லாம சாரியோட முந்தி பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான செல்ஃப்லயே முந்தியும் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி லாவெண்டர் கலர் வந்து இந்த saree தான். ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர் saree. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டா ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட். Saree பாத்தீங்களா ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் saree. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபேன்சி ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க.
இப்போ ஃபோட்டோ எடுத்து அந்த நம்பர் வாங்கிக்க.
அது மட்டும் இல்லாம பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளா நீட்டா உங்களுக்கு செல்ஃப்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாங்காய் பார்டர்.
அவர் நம்பர் தராராண்டா எந்திரிச்சு போய் வாங்கிக்க. அதைத்தான் போய் வாங்கு.
முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான செல்ஃப்லயே முந்தியும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு
உன்கிட்ட தான் சொன்னாங்க.
என்கிட்ட சொல்லல.
499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு கிரே கலர் saree தான். ஒரு சூப்பரான கிரே கலர் saree தான். ஒரு அழகான கிரே கலர் saree. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த லைவோட எண்டுக்குமே நம்ம வந்துட்டோம்னு கூட சொல்லலாம். இந்த லைவ்ல நம்ம காட்ட போற கடைசி சாரின்னு சொல்லலாம். Saree பாத்தீங்கன்னா ஒரு கடைசியான saree. வேண்டாம், Saree பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரே கலர்ல நல்ல ஒரு மாங்காய் டிசைன்ல saree working கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபிலே, அதாவது முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபிலே கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு செல்ஃப்ல பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி லாஸ்ட் சாரியுமே இதுதான் கூட. யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் தெரிவிச்ச எல்லாத்துக்குமே வெரி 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 ரொம்ப ரொம்ப thank you so much. Next லைவ்ல மீட் பண்ணலாம். எல்லாத்துக்குமே பாய்.
இங்க.